Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன, கபடி தான் முடிஞ்சு போச்சும்பீங்க. அப்படி இல்லை, வாரத்துக்கு ரெண்டு தமிழ் தலைவாஸ் வீடியோன்னு ஏதாவது பேசுங்க சார், எங்களை ஆக்டிவாக வைங்க, நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணிட்டீங்க. வாரத்துக்கு ரெண்டு கேட்டால் ரெண்டு வாரத்துக்கு ஒன்று போடுறீங்கன்னு ஒருத்தர் செல்லமாக கோச்சிக்கிட்டாரு. ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் பேசலான்னு எப்படி 2-3 நாளைக்கு ஒரு ஒரு தமிழ் தலைவாஸ் வீடியோவான்னு வரும், வாரத்துக்கு ரெண்டு கபடி வீடியோ வரும் ஜென்ரலாக. ஏன்னா ஐபிஎல் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது, டெஸ்ட் மேட்ச்லாம் நடந்துகிட்ருக்கு. அண்ட் நிறைய பேர் சொல்கிறாங்க, சில பேர் இப்படியும் சொன்னாங்க, சார் தமிழ் தலைவாஸ் வீடியோலாம் போடாதீங்க சார், கோவமாக வருது, கடுப்பாக வருது, ஏன் போடுறீங்க அப்படின்லாம். ஸோ அவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று தான், யார் யார் பிடிக்கல இங்கேருந்து அப்படின்னு வந்துடலாம். ஆமாம், டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா. ஸோ ஒருத்தருக்கு யாருக்கு எது பிடிக்குன்னு போட்டால் நான் 25,000 வீடியோ போடணும். ஒவ்வொரு வியூவர்ஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்மளாம் ஒன்றுக்குள்ள ஒன்றுனால ஃப்ராங்காக பேசுகிறேன் நான், எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிவிடுவோம். ஸோ இஷ்டம் இல்லாதவங்க பார்க்க வேணாம், நோ ப்ராப்ளம். ஏன்னா உங்கள் டிஸ்டர்பன்ஸோடு எதுக்கு பார்க்கணும், கோவம் வரதான் செய்யும். ஏன்னா உங்கள் பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி. போன சீசனு 22 மேட்ச் விளாட்டி 9 தான் ஜெயித்தோம், 13 மேட்ச் தோற்றுட்டோம். ஸ்கோர் டிஃப்ரென்ஸ் நல்லா தான் இருந்தது, 32 என்னமோ டிஃப்ரென்ஸு. பட் 51 பாயிண்ட்டு, ரேங்க் 9th rank வந்து. ஸோ குவாலிஃபை ஆக முடியல, உங்களுக்கு தெரியும். அது மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா PKL 9ல் எக்ஸ்பெக்டேஷன் நம்மளுது அதிகமாகிடுச்சு. அதில் 4 டைம் வந்தது நமக்கு மேட்ச்சு. இந்த 4 டைமில் 12 பாயிண்ட் சேர்த்துங்க, இதுலேயே 63 இருந்திருக்கும். ஸோ அங்கே தான் நம்ம தடம் மாறிச்சு. நிறைய விஷயங்கள் முன்ன பின்ன இருந்து நிறைய அலசிட்டு அதை பற்றி பேச வேண்டாம். பட் எக்ஸ்பெக்டேஷன் ஹையாக இருந்தாலும் நீங்களாம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டீங்க. I'm sure next சீசனுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு இருக்காது. They will do very well also. And பார்ப்போம். சென்னையில் நடந்த மேட்சஸில் ஒன்று ஜெயிச்சிருந்தா கூட ரொம்ப அட்வான்டேஜ் ஏறி கிடச்சிருந்துருக்கும். நிறைய பிளேயர்ஸை சரியாகவே யூட்டிலைஸ் பண்ணல, உங்களுக்கே தெரியும். 5 நிமிஷம் 10 நிமிஷம் 15 நிமிஷம் விளையாண்டா என்ன பண்ண முடியும், ரைட்? அண்ட் இந்த சீசன் ஏன் இப்போ என்ன பேச போகிறேன்னா, நான் ரிலீஸ் லிஸ்ட் பேசலான்னு இருக்கேன். ஏன்னா கம்பல்சரியாக நீங்கள் சில பிளேயர்ஸ் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். அது போக போக தான் தெரியும். ஒவ்வொரு சீசனும் ஒவ்வொரு நம்பர் சொல்லுவாங்க, 7 பேர் 8 பேர் 10 பேருன்னு. அண்ட் அதுபடி பார்த்தா நான் ஒரு 7 பிளேயர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இவங்களை ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு கபடி நாலேஜ் ரொம்ப நிறையா இருக்குது, உங்கள்கிட்ட நானும் நிறையா கற்றுக்கிறேன். இந்த 7 பேரில் வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணிவிட்டு பாயிண்ட்டோட சொல்கிறேன், போன சீசன் என்ன நடந்தது, முடிஞ்சு போன சீசனில் என்ன நடந்தது, என்ன பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு. இதுக்கப்புறமா ரீட்டைல் லிஸ்ட்டை பற்றி பேசுவோம். ஃபஸ்ட்டு ரிலீஸ் லிஸ்ட்டு பேசலான்னு இருக்கேன். அப்போ இல்லை கோச் இவர் தான், that coach தானே செமிஃபைனல் கொண்டு போனார் போன சீசனு, யாருமே எதிர்பார்க்காதப்போ. இந்த வாட்டி நிறைய மிஸ்டேக் நடந்தது, அதுதான் நமக்கு வருத்தமாகவும் கவலையாகவும் இருந்தது. அது மேபி இப்போ ரெக்டிஃபை பண்ணிட்டு கூட வரலாம். இந்த கோச்சு பாருங்கள், எல்லா இடத்துலையுமே கோச்சு ஸ்டார்டிங்கில் யூபிஓ தான் அவரை திட்டிகிட்டே இருந்தார் கோச்சு, நம்ம பர்தீப் நர்வாலை, இங்கே பவன் ஷெராவத்தை, எல்லா இடத்துலையும் அது நடக்கிறது தான். பட் பார்ப்போம் இங்கே என்ன ஆகுதுன்ட்டுன்னு. இப்போதைக்கு கோச் இருக்கிற மாதிரியே பேசுவோம், போக போக will talk about that.
என்ன அதுக்குள்ளே இப்போ பேசுகிற ரீட்டைனில் ரிலீஸ் லிஸ்ட்டுன்னு கேட்பீங்க. அதுக்குள்ளே அதை முடிஞ்சு இந்த மார்ச் 10 தேதி ஆக போகுது. அண்ட் போன வருஷம் தான் டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா கிரிக்கெட்டு வேர்ல்டு கப் இருந்தது, ஸ்டார் ஸ்போர்ட்ஸு. அது மட்டும் இல்லாமல் ஏஷியன் கேம்ஸ் இருந்தது செப்டம்பரில். கேம்பே ஒரு மாதம் தள்ளி வச்சாங்க, உங்களுக்கு ஆப்ஷனே தள்ளி வச்சாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏஷியன் கேம்ஸுக்கு அப்படி கோல்டு ஜெயிச்சிட்டோம், அது போயிட்டு வாங்கன்னு. ஸோ அந்த அளவுக்கு டைட் ஷெடியூல் போன சீசன். இந்த வாட்டி எல்லாமே ஃப்ரீ தான் அக்டோபருக்கு அப்புறம். And most of the cricket மேட்சஸ்லாம் இப்போ ஜியோ சினிமாவில் தான் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஈகராக தான் இருப்பாங்க உடனே ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டுன்னு. அண்ட் அக்டோபரில் எண்டில் கூட ஸ்டார்ட் ஆகிடலாம். அப்போனா என்ன பண்ணுவோம், அதில் ஒரு 6 மாதம் பின்னாடி வாங்க, ஏப்ரல்லேருந்து எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும் ஒர்க்கு. ரீட்டைனு, ரிலீஸு, பர்ஸு எவ்வளோ இப்போதைக்கு 5 கோடி கண்டிப்பாக ஏற்றுவாங்க. ஸோ அதெல்லாம் போக போக பார்க்கணும். அதுக்கப்புறம் ஆப்ஷனு, கேம்ப்பு ஓடிடும் டைம். ரைட், இதுவே பேசிகிட்டு இருக்க விஷயத்துக்கு வா அப்படிங்கிறீங்களா? Right, first and foremost Ashish, yes, left கவராக விளையாண்டார். 7 மேட்ச் விளையாண்டார், 7 பாயிண்ட் தான் எடுத்தார். கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்புறம் ரித்திக்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஆல்ரவுண்டர். அவர் டேட்டாவே இல்லை, விளையாடவே இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு டேட்டா கூட இடம் கிடைக்கல. நானும் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. உங்களுக்கு எதாவது ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். 2 ஆயிடுச்சா? அப்புறம் யாருப்பா, ஆமீர் ஹுசைன் பஸ்தாமி. ஏன்பா அவரை நவுத்துறீங்க அப்படின்னு? ஆமாம், ஏன்னா 30 லட்சத்துக்கு எடுத்தாங்களா? இல்லை எஃபிஎம் கார்டுன்னு ஒன்று இருக்குது, தேவைப்பட்டதுன்னா எஃபிஎம் வேணும், ரைட் டு மேட்ச் மாதிரி அந்த மேட்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் 15 மேட்ச் விளையாண்டார் பஸ்தாமி, 22 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது. ஆனால் அவரை த்ரூ அவுட் ஸ்டார்டிங்லேருந்தே நிறைய விளையாட வச்சிருந்தா கண்டிப்பாக நிறைய பாயிண்ட் எடுத்திருப்பார். ஈரான் நேஷ்னல் டீம் விளையாண்டவருங்க. ஃபசல் அட்ராச்சாரி, முகமது நபி பக்ஷ், ஜஃபர் தானிஷ், சியான் இவங்க கூட விளையாண்டவர். குவாலிட்டி பிளேயர் தான். சரியாக சான்ஸ் கொடுக்கணும், யாராக இருந்தாலும் ஃபெயிலியர் தான் ஆவாங்க. அதுவும் இல்லாமல் இவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸாக நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு கோச்சை, இந்த 2 ஈரானியன் பிளேயர் சரியாகவே விளையாடல, அதனால தான் நாங்கள் தோத்தோன்னு ஒரு ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு மேட்ச் நானே அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் டிரான்ஸ்லேஷன் சொன்ன ஞாபகம் இருக்குது. 30 lakhs வேறு தேவைப்பட்டுன்னா அவங்க ஆப்ஷனில் போட்டு திருப்பி விட. ஏன்னா போன சீசனும் 2 ஓவர்சீஸ் பிளேயர் நவுத்திட்டாங்க, அவங்க அவ்வளோ விளையாட கூட இல்லை, ஸ்ரீலங்கன் பிளேயர் நினைக்கிறேன். ஸோ ஆனால் முகமது ரஜா கபூர் தாங்கியே வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் ஃபென்டாஸ்டிக் பிளேயரு, பஸ்தாமி ஃபென்டாஸ்டிக் தான். பட் அவர் கிடச்ச 6 ஆப்பர்ச்சுனிட்டியில் 19 பாயிண்ட் எடுத்துட்டார், ஒவ்வொன்றுத்துக்கும் 3 பாயிண்ட் மாதிரி விளையாண்ட 10 10 நிமிஷத்துலேயே. ஸோ அவர்கிட்ட ஹைஃபை எடுக்கிற குவாலிட்டி இருக்குது ஒவ்வொரு மேட்சும். அதுவும் இல்லாமல் அவர் பட்ஜெட்டு கம்மி தான், 19,20,000 தான். ஸோ நீங்கள் ரீட்டைன் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் ரீட்டைனிங் பேசிக்கிறேன். அதனால தான் அந்த 2 ஈரானியில் பஸ்தாமியை நவுத்திட்டு தேவையில்லைன்னா வேண்டாம், வேணா ரைட் டு மேட்சில் எடுத்துக்கலாம். ரைட், அப்புறம் மோஹித், எஸ், நம்ம மோஹித் லெஃப்ட் கவர் 17 மேட்ச் விளையாண்டா 25 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது. ஆனால் எவ்வளோ பாயிண்ட் அவர் கொடுத்தாருன்னு எனக்கு ரெக்கார்டு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பாருங்கள், எத்தனை வாட்டி அவர் தலையில் கொட்டு விட்டுட்டு அவுட் பண்ணிட்டு போனாங்க, எத்தனை வாட்டி ரைடை தப்பிச்சு போனாங்கன்ற டேட்டா என்கிட்ட இல்லை. ஒன்று நிச்சயம், நோ வின்னிங் பர்ஃபார்மன்ஸ். அவர் எடுத்த 25 பாயிண்டில் ஒரு பாயிண்ட் கூட டீம் வின்னுக்கு யூஸ் ஆனதே இல்லை. திடீர்னு ரைடர் ஆகிட்டார், டிஃபென்ஸை விட்டுட்டு ரைடிங் நிறைய பண்ணிகிட்டு இருந்தார், ஏகப்பட்ட குளறுபடிகள். ஸோ லெஃப்ட் கவர் மோஹித்தை நவுத்தி விட்டுடலாம். என்ன கேட்டிங்கன்னா உங்கள் கருத்தும் சொல்லுங்கள். ஸோ இப்போ என்ன, அஷிஷ், ரித்திக்கு, மோஹித் அண்ட் ஆமீர் ஹுசேன் பஸ்தாமி சொல்லிட்டேன்னா சார் இன்னும் ஒரு 3 பிக் பிளேயருக்கு வருவோம். ரைட், கே செல்வமணி அவர் ஏன்பா நீங்கள் ஒரே ஒரு மேட்ச் தாங்க விளையாண்டார், 2 பாயிண்ட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் வேறு, நிறைய பிகேஎல் விளையாடி இருக்காரு. ஸோ அவருக்கு இப்படி கொடுத்தா அவரே கூட சொல்லலாம் என்ன விட்டுருப்பா ராஜான்னு. நிறைய பேர் போன சீசன் கூட சொன்னாங்க இல்லையா, என்ன ஆப்ஷனில் விட்டுருன்னு, அப்புறமா வேணா எஃபிஎம் எடுத்துக்கலாம்னு அந்த பாயிண்ட் இருக்குது. ஆனால் செல்வமணி அவரே கூட போயிடுறது நல்லது. ஏன்னா இங்கே வந்து இந்த டீமில் உட்காந்துட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு பொட்டன்ஷியலை வேஸ்ட் பண்ணிவிட்டு க்ரூஷியல் டைம் ரொம்ப முக்கியம். ஸோ செல்வமணி ஒரு மேட்ச் விளையாடி 2 பாயிண்ட்டு, அதனால் அவரை அவங்களே ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா இவரே போகிறது கூட வாய்ப்பு ரைடர். அப்புறம் யாருப்பா அல்லூர் சதீஷ், என்னப்பா அங்கே வந்துட்டீங்க? ஆமாம், ஏன்னா இவங்க என்ஒய்பியில் வரல, அதனால் அந்த 3 வருஷம் சீசன் கேரண்டியும் இதில் கிடையாது, அவங்க ஆப்ஷனில் தான் எடுத்தாங்க. அல்லூர் சதீஷ் பார்த்தீங்கன்னா 19,10,000 ரூபாய்க்கு எடுத்தாங்க. மூணே மூணு மேட்ச் தான் விளையாண்டாரு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் 3 மேட்ச் 40 நிமிஷம் விளையாண்டா பரவாயில்ல, எதிரால் அவுட் பண்ண பரவாயில்ல, நம்ம கோச்சால் அவுட் பண்ணி வெளில வந்துட்டார். ஸோ அல்லூர் சதீஷ் 3 மேட்ச் விளையாடி 0 பாயிண்ட். அவர் ரெப்புடேஷனுக்கும் சரியில்லை. ஏன்னா யுவா கபடி தமிழ்நாடு விளையாடும் போதில் உங்களுக்கு தெரியும், பிரமாதமாக அட்டகாசமான பிளேயர், சான்ஸ் அவர் கொடுக்கவே இல்லை. இப்போ இவங்களுக்குலாம் இதுதான் பீக்காக, நீங்கள் 35 வயசுக்கு அப்புறம் சான்ஸ் கொடுத்து யூஸ் இல்லை. இதுதான் அவங்களோட கபடியோட career. Young energetic young legs, சுறுசுறுப்பாக விளையாட ப்ரூவ் பண்ணி காட்டணும். சுதாகர் அங்கே காமிச்சார்ல, அதேமாதிரி முகிலன் சண்முகம் மும்பையில் கண்டினியூஸாக விளையாடிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஒரு அஜித் குமார் அளவுக்கு வர வேண்டிய ஆட்கள் வருவாங்க. ஸோ இங்கே இருந்தால் கஷ்டமாக கூட இருக்கும். அதனால் அவங்களே கூட நான் கிளம்பிடுறேன்ப்பா, நாங்கள் வேறு வேறு டீமில் விளையாட்டுமே எல்லா டீம். அதனால தான் இப்போ சுதாகர்லாம் பளிச்சுன்னு தெரியுது எல்லாத்தையும் விளையாடி. ஸோ மாசான அல்லூர் சதீஷ் வந்து, அப்புறம் மாசான முத்துக்கும் இதே க்ரைட்டீரியா தான் சொல்கிறேன். ஏன்னா வேறு எங்கேயாவது விளையாண்டா அவங்களுக்கு சான்ஸானும் கிடைக்கும். ரைட் ரைடர் அவர் 4 மேட்ச் தான் விளையாண்டார், 8 பாயிண்ட் தான் எடுத்தார் மாசான முத்து. அவரெல்லாம் ஈஸியாக 100 பாயிண்ட் டச் பண்ணக்கூடிய ஒரு ரைடரில் கம்ப்ளீட்டாக சான்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா. அதுவும் இல்லாமல் அவர் 31,60,000க்கு எடுத்தாங்க. ஸோ ரிலீஸ் பண்ணிவிட்டு திருப்பி கூட ஆப்ஷனில் எடுக்கலாம் அவங்க எஃபிஎம் வச்சுட்டு தெரியல. அல்லூர் சதீஷுக்கு 19,10,000. ஸோ அதனால் அவர் ரிலீஸ் பண்ணி கூட எடுக்கலாம், இல்லை அவங்க போக போக தான் தெரியும். ஆனால் கண்டிப்பாக 8 பேர் பேரானும் கொடுத்தாகணும் நீங்கள் ரிலீஸுக்கு. ஸோ அதனால தான் இந்த மோஹித், ரித்திக், ஆஷிஷ் 3, பஸ்தாமி 4, மாசான முத்து 5, அல்லூர் சதீஷ், செல்வமணி 7 சொல்லிட்டேன் நான். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் உங்களோட ஒப்பீனியன், உங்களுக்கு தெரிஞ்ச ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கமெண்ட்டில் போடுங்க. அண்ட் உங்கள் எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். ரைட், பெரிய நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.